Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில இன்று பத்திரிகையாளர் rangaraj நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், அதிமுக இது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அமைதியாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ மீண்டும் sasikala வர்சஸ் எடப்பாடி அப்படிங்கிற பிரச்சனை மேலோங்கி இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற கோஷம். இதுக்கெல்லாம் இடையில அதிமுகவில் எதிர்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar என்ன சொல்லியிருக்காங்க, சசிகலாவை சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடையில edappadi palanisamy என்ன சொன்னாரு, janaki மாதிரி சசி இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தகவல் அவர் சொன்னாரு. இது எப்படி பார்க்கறது?
அதாவது எலெக்ஷன் தோல்விக்கு பிறகும் பல அதிமுக என்ன நினைச்சாங்கன்னா, எலெக்ஷன் தோல்விக்கு பிறகு எடப்பாடி மைண்ட் மாறும், அதாவது திமுக தோற்கடிக்கணும்னா அதிமுக இன்னும் பலம் பெறணும்னு சொன்னால் அந்த பிரிந்தவர்கள்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மூடு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் சில மூத்த தலைவர்கள், கட்சியில் இருக்கிற சில மூத்த தலைவர்கள் அவருக்கு நெருங்கியவர்களாகவே இருக்கிறவங்க ஒரு டிஸ்கஷன் நடந்ததாக சொல்லப்பட்டது. அவர் இல்லத்தில் சந்தித்து பேசினாங்க, இந்த மாதிரி இவங்க எல்லாரும் சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு நெருக்கமானவர்களே சொல்லியிருக்கிறதா தகவல். அப்போது அவங்கக்கிட்டேயே அவர் வந்து நான் சேர்த்தது வேணான்னு சொல்கிறேன், கட்சியை என்ன பலப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ செய்யலாம், கூட்டணி பற்றி கவலைப்பட வேணாம், நான் நல்ல கூட்டணி உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு தான் இந்த 15 நாளாக அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றவங்கெல்லாம் கூப்பிட்டு தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராய்வதற்காக அவங்கள கூப்பிட்டு அவங்களோட டிஸ்கஷன் நடத்துகிறாரு.
வேட்பாளர்கள் அந்த சந்திச்சாங்க மாவட்ட ரீதியா,
அதில் சில இதெல்லாம் அவர் பேசியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதாவது மீண்டும் இவங்களை வெளியேற்றவங்களை சேர்த்துக்கிறதா இல்லை, மற்றபடி கட்சி பணி செய்யுங்க, அலைன்ஸு நல்ல அலைன்ஸ் உருவாகும்னு சொல்லியிருக்காரு. அப்போது தோல்விக்கான காரணங்கள் இவங்களுக்கு கேட்டு அறியும் போது தோல்விக்கான காரணம் தானும் ஒரு காரணம் என்று எடப்பாடி நினைக்கலையே,
கடைசி வரை சொல்லல.
அது நினைக்கலையே. இன்ட்ராஸ்பெக்ஷன் என்னது? சுய பரிசோதனை செய்யணும். அவங்களும் வந்து என்ன காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. சுய பரிசோதனை அவரும் செய்கிற நிலைமையில இருக்கார். ஒரு கட்சிக்கு தலைமை இருக்கிறவங்க ஒரு தேர்தலில் தோல்வி ஏற்பட்டால் தலைமையும் ஒரு காரணம், அதான் மற்ற ஃபேக்டர்ஸ் இருக்கலாம், தலைமையும் ஒரு காரணம்ன்றது யோசிக்கணும் இல்லையா? அப்போது தலைமையில் என்ன சில குறைபாடுகள் இருக்கா, எடுத்த முடிவுகளில் சில தவறான முடிவுகளா, நம்மளோட ஸ்ட்ராட்டஜி தப்பாக இருக்கா, அப்போது அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி நம்ம மாற்றணும், அடுத்த தேர்தலில் இதெல்லாம் சரி செய்து நம்ம எப்படி வெற்றி பெறணும், இதுதான் ஒரு கட்சி நார்மலாக செய்ய வேண்டியது. இது mgr காலத்திலே அவரே செஞ்சுருக்கார். ஒரு எலெக்ஷன் பிறகு என்ன மாற்றங்கள் செய்யணுமோ, அரசியல் ரீதியாக என்ன முடிவுகள் எடுத்து மாற்றங்கள் செய்யணுமோ, கூட்டணிக்கு சம்பந்தமாக இல்லை வேறு சில மாற்றங்கள் அவரும் செய்திருக்காரு. ஜெயலலிதா காலத்திலும் செஞ்சாங்க. பல்வேறு இன்சிடென்ட்ஸ் இருக்குது. அது நான் ரொம்ப டீப்பாக போகல. 89க்கு பிறகு அவங்க ஜேஜா இணைப்பு மர்ஜர் நடந்தது. ஜெயலலிதா அணியும் janaki அணியும் சண்டை போட்ட மாதிரி யாரும் சண்டை போட்டிருக்க முடியாது.
அவ்வளவு சண்டை நடந்தது.
அவ்வளோ சண்டை நடந்திருக்கு இல்லையா? வீதியிலலாம் வந்து இறங்குனாங்க, ரோட்லலாம் நின்று கட்சி தலைமை செயலகத்துக்கு முன்னால் ஜேஎன்இ வந்து அங்கே உட்காந்தாங்க. அது அவங்களுக்கு உள்ள அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. எவ்வளோ நடந்திருக்கு. சட்டசபையிலையும் கை கலப்பு நடந்தது, எவ்வளோ நடந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் திமுக தோக்கடிக்கணும் 2026 ஒரு இலக்குன்னு சொன்னால் இதில் யாரெல்லாம் நம்ம வந்து பலப்படுத்தலாம், சேர்த்துட்டு பலப்படுத்தலாம், கட்சிக்கு வெளியில் இருக்கிறவங்கள கொண்டு சேர்க்கலாம், வேறு கூட்டணி கட்சிகள் உள்ள கொண்டு சேர்க்கலாம்.
ஆனா நான் edappadi palanisamy கிட்ட ஒரு விஷயம் பார்க்குறேன் சார். கட்சியினுடைய கொடி இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ops பயன்படுத்தக்கூடாதுன்னு அவர் நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு போட்டார். ஆனா சசிகலா இன்னைக்கும் அதிமுக கொடி போட்ட வண்டியில் தான் வராங்க, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு தான் அவங்க போட்டுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எடப்பாடி ஒன்றும் தடை வாங்கலை, அது ஒரு மைல்டாக தானே போயிட்டு இருக்காரு.
ஆமாம், அதான் இப்போ அதிமுக கொடி பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் அதிமுகன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியலையே, வெளியிலையும் சொல்ல முடியல. அவங்க சுற்றி வட்டாரங்களும் மறைமுகமாக உதயகுமார் கூட பெயர் சொல்லாமல் தான் அறிக்கை விட்டுருக்காரு.
ஓகே.
சசிகலா அம்மையார் அப்படின்லாம் டைரெக்டாக பேசி எல்லாம் சொல்லலை. அவங்க மற்றவங்க சுற்றுப்பயணம் போகிறாங்க, அதனால் ஒன்றும் பலன் இல்லை, எந்த பலனும் வரப்போது கிடையாது. கட்சியில் மீண்டும் சேர்த்துக்கிறதுக்கு இவங்களை வந்து கட்சி தயாராக இல்லைன்ற மாதிரி அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த அறிக்கை ஏன் கொடுக்குறாரு உதயகுமார் வச்சு ஏன் அறிக்கை கொடுக்க வைக்கிறாங்கன்னா, இந்த குறிப்பாக தென் மாவட்டங்களில் தேவர் சமூகத்துக்கிடையே சசிகலா அவர்கள் சென்று அந்த சமூகத்தினர் ஆதரவு நிறையா பெற்று அதிமுகவுக்கு ஒரு சிக்கல் வந்துருமா அப்படின்று சில கணக்கு போடுறாங்க. அப்போது உதயகுமார் அந்த சமூகத்தை சேர்ந்தவரை வைத்து ஒரு அறிக்கை கொடுக்க வைக்குது. இதுதான் எடப்பாடி செய்கிறாரு. அதான் சசிகலா மாற்றா என்ன செய்யணும், சேர்த்துக்கணும் வேணாமான்றது செய்யாமல் சசிகலா கொடுத்த அறிக்கைக்கு மறுப்பு அறிக்கை ஒரு உதயகுமார் மூலமாக கொடுக்குறாங்க. அது இவங்களோட அறிக்கை தானே, EPS அறிக்கை தானே, சேர்த்துக்க முடியாதுன்ற அறிக்கை. அப்போது இது நான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது என்ன மாதிரி ஒரு கட்சிக்கு என்ன நிலைமை வந்திருக்குன்னா, கட்சியில் நம்பர் 1 இருக்கிறவங்க சசிகலா இருந்தாங்க. ஒருமனதாக பொதுக்குழு கூட்டி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்த நாள் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை முதல்வர் போஸ்ட்டுக்காக ராஜ்பவனில் கொண்டு போய் இவங்களாம் லெட்டர் கொடுக்குறாங்க. அதிமுக தலைமை கழகத்தில் தீர்மானம் நிறைவேற்றி சசிகலா வரல அந்த கூட்டத்துக்கு. சட்டமன்ற கட்சி கூட்டம் அவங்க இல்லாமல் தான் நடக்குது. ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி எல்லாரும் போய் அவங்க வீட்டில் போய் எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி, அம்மா நீங்கள் தான் கட்சி நடத்தணும், ஆட்சி நீங்கள் தான் ஏற்றுக்கணும்னு சொல்லி இவங்க போய் கேட்குறாங்க.
தம்பிதுரை தான் கொடுக்குறாரு. ம்
அதுக்கப்புறம் தான் ராஜ்பவனுக்கு அந்த லெட்டரே போகுது.
ம்
அப்படி கட்சியில் நம்பர் 1 இருக்கிறவங்க வந்து நான் கட்சியில் நீக்கிட்டேன்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தில் வேற எங்கேயாவது கட்சியில் இந்த மாதிரி இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அது போட்டோம். அடுத்து ops பட்ஜெட் ஆனப்புறம் கோஆர்டினேட்டர், ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் தான் இவர் எடப்பாடி, கோஆர்டினேட்டர் பழனிசாமி.
ஆமா.
அப்படின்னா பார்ட்டியில் அவர் நம்பர் 1, பார்ட்டியில் 1 அவரும் நீக்கிடுறாங்க.
ம் ம்
பார்ட்டியில் நம்பர் 1 ஒரு கட்சி எப்படி நீக்க முடியும்?
<laughs>
நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு முறை இல்லை, சசிகலா நீக்கிட்டாங்க. சசிகலா அவங்க அந்த கேஸ் வெர்டிக்ட் வந்தோடனே அரெஸ்ட் ஆகி அவங்க வந்து பெங்களூருக்கு சிறைக்கு போகிறாங்க. போகும்போது தனக்கு பதிலாக அவங்க பொதுச் செயலாளர், தனக்கு பதிலாக துணை பொதுச் செயலாளர் ttv தினகரன் அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆமா
அப்போது ttv தினகரன் தான் பார்ட்டியில் நம்பர் 1 வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு தான் ஆர்கே நகர் பை எலெக்ஷனில் அவர் கட்சி நிற்கிறாங்க. இதே edappadi palanisamy எல்லாம் தொப்பி போட்டு தான் பிரச்சாரம் பண்ணாங்க. முதல் ஃபஸ்ட்டு ரவுண்டு அவர் பிரச்சாரம் பண்ணாங்க.
ஆமா,
அந்த ttv தினகரன் நீக்கிட்டாங்க. ஓ, 3 பேர் பார்ட்டியில் நம்பர் 1 சொல்கிற sasikala, ttv Dinakaran, opannerselvam இவங்களை நீக்கிறாங்க. அப்போது இந்த பார்ட்டி அமைப்பே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் என்னதான் நடக்குது, என்னதான் செய்கிறாங்க, ஒரு 4 பேர் சேர்ந்து ஒருத்தர் வந்து நீக்கிடலாம், ஒருத்தர் சேர்க்கலான்றது மாதிரி இல்லை.
கொஞ்சம் ஆச்சரியமா.
நம்பர் 1
இப்போ சசிகலா இதுக்கு முன்னாடியே நிறைய முறை சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு இருந்தாங்க. வந்த புதுசுலயும் ஒரு முறை சுற்றுப்பயணம் போனாங்க, மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த முறை சசிகலாவுடைய பயணத்தை ஊடகங்கள்ல எல்லாமே பெருசா பேசப்படுற அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க. அது ஏன் அப்படி உருவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை. இப்போ அவங்க இந்த அளவுக்கு இந்த மாதிரி பிரச்சாரம் மாதிரி போகல. ஒன்று
அது சுற்றுப்பயணம் போனாங்கல்ல, நிறைய சுற்றுப்பயணங்கள்.
இல்லை, நிறையெல்லாம் போகல. இப்போது தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க. எல்லா தொகுதிக்கும் தொகுதி வாரியாக தேர்ந்தெடுத்து கூட்டங்கள் இந்த இடத்துல நடக்கும்னு சொல்லி அதை திரட்டிட்டு அதை வந்து செய்கிறாங்க. அது ஆர்கனைஸ்டாக செய்கிறாங்க. ஆனால் ஸ்டேட் ஃபுல்லாக போகிறாங்க. சட்டமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதிக்கு போகிறேன்னு சொல்லி தான் போகிறாங்க. இது ஒரு ஆர்கனைஸ் டூராக இருக்குது. இந்த ஆர்கனைஸ் டூரில் நீங்கள் எந்த அளவுக்கு இம்பேக்ட் வரும் அப்படின்னா, இப்போ கட்சியில் 2 விஷயம் இருக்குது. ஒன்று, ttv தினகரன் தனி கட்சி வச்சு 2.5% ஓட்டு வாங்குறார், ரைட்டு. edappadi palanisamy அதிமுக இல்லைன்னு வச்சுங்க, இந்த கொடியும் சின்ன இல்லைன்னு வச்சுங்க, அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்தா எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் வரும்?
நிச்சயம் வாய்ப்பில்லை.
ttv தினகரன் வாங்குற அளவுக்கு வாங்கலாம்னு கூட சந்தேகம்தான்.
ஏன்னா இப்போ கட்சி சின்னம் இருந்த பிறகு சேலத்துல அவரால் ஒரு எம்பி எடுக்க முடியல,
ஆமாம், அதெல்லாம் அங்கே ஆமாம், பரமசிவன் கழுத்தில் உட்காந்து பாம்பு கிட்டதா கருடா சோக்கிமான்ற மாதிரி அதிமுக ஆஃபீஸ் தலைமை கழகத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த கொடியும் சின்னம் கிடைச்சதுனால
சேலத்துல கூட ஜெயிக்க முடியல ஒரு எம்பி.
இவங்க உட்காந்து மற்ற கட்சியை ஏளனமாக பேசுகிறாங்க. இவங்க எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கன்றேன் தனியாக விட்டிங்கன்னா, அதாவது அதிமுக கொடியும் சின்னம் இல்லாமல் இவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கிடுவாங்க இல்லையா, அதையும் யோசிக்கணும். ஸோ இதை மீறி அவங்க வந்து 2.5% ஓட்டு வாங்குறாங்கன்னா 2.5% இன்றைக்கி தேதியில் ஒரு பெரிய இதுதான். அதுவும் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சே இவ்வளோ ஒரு 2.5% ஓட்டுறது. இப்போ ஒரு அலைன்ஸில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏடிஎம்கே மாதிரி ஒரு பார்ட்டியில் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக 4-5% கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது எல்லாருக்கும் தெரியும் ttv தினகரன் வெற்றி பெற போகுது இல்லைன்னு தெரிய போகுது. அப்போது அந்த கட்சிக்கு ஒரு 2.5% ஓட்டு வந்துன்னா அப்போது இது ரொம்ப ஸ்ட்ராங் கமிட்டட் ஓட்ஸ்ன்னு தான் அர்த்தம், ரைட்டு. ஆனால் இன்னும் சில பேர் வாக்கு அளிக்கலாம், ஆனால் இது தோற்று போயிடும், இது வேஸ்ட் ஆகும், திமுக தோக்கடிக்க வேறு கட்சிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு கட்சிக்கு போட்டிருக்கலாம். ஒரு தேர்தல் நேரத்தில், எலெக்ஷன் நேரத்தில் ஒரு துரும்ப கூட இருக்கக்கூடாதுன்னு தான் பொதுவாக அரசியலில் ஒரு நீதி.
ஜா நீ வந்து ஒதுங்கி போனாங்க janaki அம்மா, அந்த மாதிரி ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அது அந்த அளவுக்கு வரலாறு தெரியுமான்னு தெரியல எனக்கு. edappadi palanisamy எந்த அளவுக்கு கட்சியில் ஈடுபாடோடு இருந்தாருன்னு தெரியல. 59 தேர்தல் முடிவு வந்த பிறகு ஒரு 7-8% வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான் janaki அம்மா. ஒன்று தேர்தல் நின்று அவன் போட்டிட்டு வெற்றி பெறல. அப்போது அவங்க சில பேரோட இனிஷியேட்டிவில் அவங்களும் ஒத்துக்கிட்டு அவங்களும் முன் நின்று இந்த மர்ஜரை வந்து கிரியேட் பண்ணாங்க. ஜா ஜே மர்ஜர் கிரியேட் பண்ணாங்க. 2 கோடி பணம்னு நினைக்கிறப்போ அன்றைக்கி தேதியில் அதிமுக அவ்வளோ பணமும் இல்லை, ஜேஎன்இல அவ்வளோ பணமும் இல்லை. அந்த தேர்தலில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பணம் இல்லாமல். அந்த 2 கோடி பணம் கொடுத்துட்டு தேர்தல் கமிஷனில் உங்களுடைய ஏற்கனவே பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது, சிம்பிள் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு அணிக்கும் கிடையாது. இவங்க தான் வேறு சின்னத்தெல்லாம் போட்டிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, புறா இரட்டை புறா சேவல் சின்னத்துல போட்டினாங்க.
ஆமாம், நிறையா அது தவிர நாவலர் இந்த மாதிரி நிறைய பிரிவுலாம் இருந்தது.
ம்
அதுக்கு பிறகு அது தேர்தலுக்கு பிறகு janaki அம்மா சரி இவங்களே கட்சி நடத்தட்டும், அவங்க பெருந்தன்மையாக கட்சியோட அந்த பணத்தையும் கொடுத்துட்டு சின்னத்தையும் கொடியும் அந்த கேஸ் வாபஸ் வாங்கி ஜாஜே இணைந்த பிறகு அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவானது. அந்த ஒன்றிணைந்த அதிமுக இப்போவும் இப்போ ஜா இடத்துல sasikala இருக்கான்னு வச்சுங்க, அவன் வெளியே போகிறேன்னா சொல்கிறான், கட்சியில் மர்ஜா இருந்தான்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டு இல்லை நீ பண்ணியிருக்கணும். ஜா நீங்கள் எப்படி ஜே நீங்கள் ஏற்றுக்கிட்டு ஒரு யூனிஃபிகேஷன் பண்ணாங்களோ அதே போல் இவங்களும் sasikala அணி அப்படின்னு வச்சுங்க, sasikala அணியும் சேர்த்துக்கிட்டு ஒரு நீங்கள் ஒரு மர்ஜர் யூனிஃபிகேஷன் செய்யணும்ல. அதுக்கப்புறம் நீங்கள் அலுஃபா இருங்கன்னு வேணால் சொல்லிங்க, நீங்கள் கட்சியில் எந்த பதவியும் வேணாம், கட்சியில் நீங்கள் சேர்த்துக்கவே மாட்டேன்றீங்களே. அவங்க என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த போஸ்ட்டு கேட்டாங்களா sasikala? ttv தினகரன் எனக்கு தெரியல, அவர் வேலை ஒரு நான் துணை பொதுச்செயலாளர் முக்கியமான போஸ்ட்டில் இருந்தேன், ஸோ பார்ட்டியில் நம்பர் 1 நான் தான் இருக்கணும்னு சொன்னாரான்னு நமக்கு தெரியாது. opannerselvam எந்த நிபந்தனையும் வைக்கலைன்னு சொல்கிறாங்க. கட்சியில் இப்போ திரும்பி சேர்க்கறதுக்கு எந்த டிமாண்டும் வைக்கலைன்றாங்க. இன்னும் சொல்ல போனால் மறைமுகமாக EPSஏ வேணால் பொதுச் செயலாளர் தொடரட்டும்னு வேறு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தகவல்.
ம்
நமக்கு அஃபிஷியலாக இவங்க யாரும் அதை பற்றி வெளியே பேசலை, வரல.
நமக்கு வெளில தெரியல, டிக்ளரேஷன் வரல.
ஆனால் மறைமுகமாக அந்த பேச்சு வருது. அப்போ என்ன தடை? அதாவது EPS என்ன நினைக்கிறான்னா தன்னோட நாற்காலிக்கு ஒரு டேஞ்சர், இந்த இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்கன்னா தன்னுடைய
சிஎம் ஆகிறமோ என்னமோ பொதுச் செயலாளர் நாற்காலிக்கு இது வந்துடும்.
பதவிக்கு ஆபத்து வரும்னு நினைக்கிறாரு.
இப்போ இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு சார். கர்நாடகால வேலைவாய்ப்பு சம்பந்தமான எல்லா இதுக்குமே கன்னடர்களுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. இது காங்கிரஸ் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் இப்படி கொண்டு வரக்கூடியது, எல்லா மாநிலங்களும் இந்த மாதிரி ஒரு சூழலை எடுத்துக்கிட்டுச்சுன்னா, ஏற்கனவே பாஜக ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, இந்துக்கள் தான் முக்கியத்துவம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டை காங்கிரஸ் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு சார்.
இல்லை, இது ஏற்கனவே கர்நாடகாவில் ஏற்கனவே இருந்திருக்கு. இன்னும் பிஜேபி கவர்மெண்ட்லேயும் அந்த மாதிரி ஒரு ரிசர்வேஷன் ஜாப்ஸில் இது கொண்டு வரணும் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது வந்து ஜுடிஷியரியில் ஏற்றுக்கலைன்னு சொல்லி அது வந்து கோல்ட் ஸ்டோரேஜில் விட்டாங்க. மகாராஷ்டிராக்குள்ளே குறிப்பாக மும்பையில் தினமும் ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர் வேலை தேடி மகாராஷ்டிரா பாம்பேக்குள்ளே வராங்க, மும்பைக்கு வராங்க வேலை தேடி. இதனால் அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆகுது. ஒன்று கன்ஜஷன், ரெண்டாவது வேலை வாய்ப்புகள் லோக்கலாக இருக்கும் கிடைக்காம வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு என்ட்ரிக்கே தடை பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு மூவ் முன்னால் மகாராஷ்டிரா அரசாங்கம் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால் பண்ணாங்க. அது நிறைய அப்போசிஷன் வந்தது. அது வந்து அப்புறம் பின்னாடி கை விட்டாங்க. லோக்கல் ரிசர்வேஷன்ன்றது அங்கங்கே சில மாநிலங்களில் செய்கிறாங்க, அதுக்கான முயற்சி நடந்திருக்கு. ஏற்கனவே கர்நாடகாவில் ரெண்டாவது அஃபிஷியல் லாங்குவேஜ் karnataka தான், பள்ளிக்கூடத்தை கம்பல்சரியாக எல்லோரும் படித்தாகணும் கன்னடம்னு சொல்லி இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ karnataka அந்த மாதிரி ஒரு மாநிலம். அந்த பிரச்சனை இப்போ என்ன சொன்னால், கர்நாடகாவில் வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ லோக்கல் ஆளுங்க அவ்வளோ வேலை கிடைக்கலன்றது ஒரு பிரச்சனை.
ம்
இதே பிரச்சனை மும்பை மகாராஷ்டிராவில் வந்தது. இந்த சிவசேனா போன்ற கட்சிகள்லாம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால் பெரிய இயக்கம்லாம் நடத்தினாங்க. அங்கே பார்த்தா இந்த பியூனு அட்டெண்டர் வேலைக்கு தான் லோக்கல் மராட்டியர்கள் எடுக்கிறாங்க. சீனியர் பொசிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஒரு கட்டத்தில் நிறைய தமிழர்கள் கூட நிறைய சீனியர் மேனேஜ்மெண்ட் போஸ்ட்டு அதிகமாக படித்தவங்க அதெல்லாம் போயிட்டு இருந்தது. இது அது போல் ஒரு சோஷியல் ப்ராப்ளமாக அது வந்து எடுக்குது. எக்கனாமிக் ப்ராப்ளம் ஒன்று, சோஷியோ எக்கனாமிக் ப்ராப்ளமாக. ஒரு மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மராட்டியர்களுக்கு அந்த பொசிஷன் இல்லை. இதே பிரச்சனை அங்கே வந்துச்சு. கர்நாடகாவில் இப்போது வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வராங்க. இன்னும் சொல்லப்போனால் IT industry வேகமாக வந்த பிறகு ஒரு ஐடி ஹப்பாக மாறின காரணத்தில் பல பேர் வராங்க. இதனால் உயர் பதவிகளெல்லாம் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு போகுது அப்படின்னு ஒரு ரிசென்ட்மெண்ட் ஒன்று வருது. வேலை வாய்ப்பும் குறையுது. இப்போ இந்த ரிசென்ட்மெண்ட்டு இந்த வேலை வாய்ப்பின்மைன்னு சொல்லி இதை சரி பண்ணணும்னு சொன்னால் இது போல் மூவ்ஸ் வந்து அதனால தான் யோசிக்கிறாங்க.
ம்
இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டில் இது தேவையா அப்படின்றது நிச்சயமாக அது ஒரு பிரச்சனை தான். இருந்தாலும் அடிமட்டத்தில் நாளைக்கு ஒரு கட்டத்தில் இன்றைக்கி தமிழ்நாடே எடுத்துங்க நீங்கள், பொதுவாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட்லேயும் சரி, இன்றைக்கி பெரும்பாலும் 80 to 90% work பண்ணுறவங்க வந்து வெளி மாநிலத்துலேருந்து வரவங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம கண்கூடாக தெரியுது. எந்த ஹோட்டலில் போனாலும் சரி, வெயிட்டர்ஸு, பேரர்ஸு, அப்புறம் சமையல் பண்ணுறவங்க கூட.
நிறைய வராங்க சார். இப்போ இதனால இப்போ
ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, நான் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும், லோக்கலாக நம்ம ஆளுங்களுக்கு வேலை இல்லைன்ற ஒரு பிரச்சனை வருது.
இதே தமிழ்நாடு எல்லாமே இப்படி பண்ணியாச்சு,
எல்லாம் வரும், அந்த பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வரும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்? ஆனால் இவங்க என்ன, அதாவது ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து பிஜேபி கவர்மெண்ட்டில் வந்து 100% ரிசர்வேஷன் ஃபார் சிஎன்டி போஸ்ட்டுன்னு கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ இவர் சொல்கிறது 50% தான், அது பேப்பரில் தப்பாக வந்துருக்குது. இவங்க சொல்கிறது 50% சிஎன்டி ஜாப்ஸில் 50% கன்னடிகாஸ் கொடுக்கணும். நான் மேனேஜரியல் ஸ்டாஃபில் வந்து 75% கன்னடிகாஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க. 100% போடல. ஆனால் பிஜேபி கவர்மெண்ட்டில் இருக்கும்போது 100% முன்னால் கொண்டு வந்தாங்க,
ஆனா அதை நடைமுறைப்படுத்தலை.
நடைமுறைப்படுத்தலை.
ஆனா இப்ப மசோதா வந்துருச்சே, மசோதாலாம் பண்ணி அமைச்சர்.
மசோதாவும் இப்போ வித்தோல்ட் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ இதுக்கே கோர்ட்டில் வந்து அப்ரூவல் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி முஸ்லீம் கோட்டா வந்து பல சில இடத்துல கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த கோட்டா சிஸ்டமும் நிச்சயமாக கோர்ட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து இந்திய நாட்டில் எல்லா குடிமகனுக்கும் உள்ள உரிமை இருக்குது, எங்கே வேணாலும் போகலாம், வேலை செய்யலாம். நீங்கள் அதை வந்து தடை செய்கிற மாதிரி போட்டு வருது. ஒருவேளை நாளைக்கு வந்து பர்சன்டேஜ் குறைவான ஒரு பர்சன்டேஜ் போட்டு கொண்டு வந்தாங்கன்னா இவங்களை கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சுன்னா அது கொண்டு வரலாம்.
ஏன்னா தமிழ்நாட்டில இருந்தானே நிறைய பேர் கனடால பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க, ஐடி செக்டார்ல இருந்து எல்லாத்துலயும்.
இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, மற்ற ஸ்டேட்ஸும் நிறையா வந்திருக்காங்க. நிறையா ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, நார்த்லேருந்து நிறையா வந்திருக்காங்க. பெங்களூரோட ப்ரொஃபைல் எதனாலும் மாறி போச்சு இல்லை. பெங்களூர் வந்து முன்ன மாதிரி கிடையாது. பெங்களூர் வந்து ஆல்மோஸ்ட்டு இப்போ தமிழ்நாடு நீங்கள் சென்னையை எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 40% தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் இருக்காங்க. 40% இருந்தது, இப்போ ஓரளவு 30% குறைஞ்சிருக்கலாம். தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் வந்து ஒரு 30% குறையாமல் இருக்கும் சென்னையிலே நீங்கள் எடுத்திங்கன்னா. அதே மாதிரி இப்போ வட இந்தியாவில் வந்தவங்களும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 10-15% இருக்கும். இப்போ ஏற்கனவே நீங்கள் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாலே nearly 40 to 50% work force வந்து வெளியிலேருந்து தான் இருக்குது. ஸோ காலப்போக்கில் என்ன ஆகும்னா இங்கே லோக்கலில் வேலை இல்லாமல் தவிக்கும்போது இந்த ப்ரெஷர் கண்டிப்பாக லோக்கல் லீடர்ஷிப் மேலே வரும். இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதான் ப்ரையாரிட்டி கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்.
இல்லை, இது இப்படியெல்லாம் அங்கே கொண்டு வரும்போது தமிழ்நாட்டில இருந்து அவங்களுடைய ஒரு நட்பு ரீதியா இருக்கக்கூடிய அரசு சார்பில் ஏதாவது கமெண்ட்ஸ் எல்லாம் போகாதா சார்?
கமெண்ட்ஸ் போகலாம். இதே மாதிரி
ஏன்னா நான் நிறைய தமிழர்கள் தான் அங்கே வேலை பார்க்குறாங்க, வந்தா தமிழருடைய வேலை வாய்ப்பு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு
இதெல்லாம் ஒரு விஷய சைக்கிள். இப்போ அவங்க செய்யணும்னா இப்போ தமிழ்நாடு அதே போல் ஒரு சட்டத்தை பற்றி யோசிக்கலாம், இங்கே தமிழர்களுக்கு இங்கே முன்னுரிமை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அது வரலாம்.
அதை காயின் பண்ணுவாங்களா?
அந்த போல் ப்ரெஷர் வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவான்? இப்போ
இல்லை அங்கே அது சட்டமானா தமிழ்நாட்டிலேயும் அப்படி உருவாகுமா?
அது சட்டமானால் தமிழ்நாடு அது போல் ஒரு சட்டம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது நம்ம பாதுகாப்பு அப்படி செய்கிறாங்களா, நம்ம ஆட்களை பாதுகாக்கிறதுக்கு நம்மளும் செய்யலாம் அப்படின்ட்டு இப்போது ஒரு 4-5 ஸ்டேட்டு பண்ணிட்டாங்கன்னா இப்போ இண்டஸ்ட்ரியில் ப்ரொடெஸ்ட் பண்ணுறா சொல்கிறாங்க.
இல்லை நட்பு ரீதியில் இருக்காங்க காங்கிரஸும் திமுகவும் நட்பு ரீதியில் இருக்கும்போது இந்த மாதிரி செய்யறது.
நட்பு என்ன, காவேரி இருந்தால் பிரச்சனை இருக்குது, என்ன இருந்தாலும் அலைன்ஸ் இருந்தாலும் பிரச்சனை இருக்குல்ல. இப்போது ஒரே கட்சியில் இருந்தாலும் ஒரே கூட்டணியில் இருந்து என்டிஏல இருக்கும்போதும் காவேரி பிரச்சனை வந்தது. அங்கே பிஜேபி ஆட்சி, இங்கே அதிமுக என்டிஏல கூட்டணியில் இருந்தது, இங்கே இருந்தாங்க. தமிழ்நாட்டில் சிஎம் ஏடிஎம்கே, கர்நாடகாவில் சிஎம் பிஜேபி. ஆனால் காவேரி பிரச்சனையில் கான்ட்ராடிக்டரியாக ஸ்டாண்ட் எடுத்தாங்கல்ல. அதனால் ஒரே பார்ட்டி இருந்தால் கூட கான்ட்ராடிக்டரியாக வரும் ஸ்டாண்டு, வேறு பார்ட்டியாக இருந்தால் கூட கான்ட்ராடிக்டரியாக வரும். ஸோ காவேரி இஷ்யூ பொறுத்தவரை கர்நாடகா லீடர்ஸ் வந்து தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க கர்நாடகாவில். தமிழ்நாட்டில் அதே கட்சிகள் அதுக்கு ஆப்போசிட் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இது நம்ம 25-30 வருஷமாக பார்க்குறோம்.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
ஓகே, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.